இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் பிரச்சார உயர்நிதி எங்களின் இதயம் உங்கள் தைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார் பெருமழித்திற்கும் உரிய பெரியோர்களே தாய்மார்களே என் தங்கத்தின் தங்கங்களே தாய்குல சிங்கங்களே உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாய் இந்த கைதை தமிழரசி நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதும் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை பிறகு எதை பற்றி இந்த தமிழரசு இங்கு பேச வந்திருப்பாள் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன் அப்படிப்பட்ட பேச்சே என் உயிர் மூச்சு ஆமா தெரியமாட்டான் கேட்க

ஒரு சேதி என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீசை விட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு செய்ய வேணா சோமாரிக்குற சோமாரினி பிச்சை எடுத்த பேமணினி

வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா கோவிந்தா கோவிந்தான் தான் சொல்லணும் கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க உடனே போய் பஞ்சர் ஓட்டுறா திருத்தணி முருகனுக்கு அரோகரா சாமி திருத்தணிக்கு அப்புறம் ஆமா தாயி ரொம்ப நாள் வேண்டியது ரெண்டு அஞ்சு இருக்குமா இருக்கு தாயி பத்து வச்சிருக்கீங்களா நம்ம கிட்ட இருக்கிற பதினஞ்சு தாய் குடுக்கிற அஞ்சு சேர்த்தா

கையில் இருக்கிற எல்லா படத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க பஸ் போய் பரவாயில்ல உண்டியில போட்டு நடந்தே போங்க தம்பி அண்ணா மலையாளமா போறீங்க ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க இது ஒரு வேண்டு இதை கொண்டு போய் மலையில சேத்தரணும் ஆண்டவா கோட்டருக்கு பண்ணு சில்லி சிக்கருக்கு எங்கடா அலையுதுன்னு நினைச்சேன் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேடா முருகா தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும் அது மலமே அதுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகுது பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க

ஓ சரி بابا நம்மள நாஞ்ச போய் சாப்பிட்டு என்ன ரெண்டு பேட் நல்லிய இருக்கு இன்னும் ரெண்டு பிளேட் நல்லியல பா இதுக்கு மேல ஏன் கால் தாங்கயா இருக்கு சாப்பிரது பத்தியல்ல அப்புற நீ நொண்டி ஆயிருவ எதை ஆர்டர் பண்ண எடுத்து வரதுக்கு லேட்டாய் நல்ல மனசு நல்ல மனசு அப்ப பில் போட்டுருமா சரி 205 ரூபாய்

புயல் கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா கம்பளை இல்லையா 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 கரையழைப்பு யாரு தமிழரசிக்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அதெல்லாம் தேவையா அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க இதான சந்தர்ப்பம் கடையெல்லாம் அடிச்சு அடைச்சு உனக்கு துணி வேணும்னு சொல்லல கெபடி கிரக்கன ஒரு மிதி துணி எடுத்துக்க aata pressure cooker அடிச்சு அவன ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க சோற அந்த கடச்சில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான் எனக்கு வீண வாச்சி கட்டிக்குன்னு ரொம்ப நாளாக கேட்டே இருக்கேன் இந்த படை போதுமா अरे சோரி சார் வேணுமா இந்த குட்டை போதுமா अरे சோரி கொஞ்சம் குட்டேனுமா கடை அடைப்பு வாங்க வாழ்கமிழி தலைவிட்டு அய்யோ தமிழரசி உன்பாட்டு வாழ்க்கை

அவர் அடிக்கடி பீடி சிகரெட் குடிப்பாரா இவன் சின்ன வயசுல இருந்தே பக்கத்துல இருந்து பார்த்து பழகிட்டான் பாருங்க கப்புனு புடிச்சுக்கிட்டான் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போக விடுவாங்க வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் பீடிய அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க இவன் ரோஷக்காரன்ல என்ன அப்பயே பீடி சிகரெட் குடிக்கிறத நிறுத்திட்டான அந்த மாதிரி எல்லாம் மானம் கட்ட வந்தீங்க என் புள்ள வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினா இல்ல எதை பீடியவா பள்ளிக்கூடத்தை நான் அன்னைக்கு அதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு அதனாலதான் இனிமே நீ பள்ளிக்கூடத்துல போக வாங்கி சொல்லிட்டு பெரிய உத்தியோகம் எல்லாம் ஒண்ணு வேண்டாம் ஐயா உங்களை மாதிரி ஒரு உத்தியோகம் வாங்கி குடுத்துட்டீங்கன்னு போதும் என் மொசகுட்டி மட்டும் இந்த உடுப்பை போட்டுக்கிட்டு வந்தான்டா எப்படி இருப்பான்னு தெரியுமா நீங்களும் இருக்கீங்களே வீட்ல யாருக்கும் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக நிதி தரக்கலாம் வந்திருக்கோம் யாரு பாதிச்சிருக்காங்க யாருக்காக நிதி ஜம்பிங்ல ஜாஸ்தி ராணி வாங்கற ஜக்கம்மா அந்த பரம்பையில் வந்த எங்கம்மா சைட் தமிழாசி இந்த தள்ளார வயதிலும் பொல்லார புலியன தவறுகளை சுட்டி காட்டும் தங்க தலைவி அதற்கான தான் தாக்கப்பட்டா இடைங்கள் தலைவி அவர் பேச்சை இடைங்கள் ஊழியர் போச்சு சைதை தமிழர் சியா நானும் கேள்விப்பட்டிருக்கான் டே அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும் போட்டுருக்கா ஆமா நீங்க சைனை தமிழர்க பாத்துருக்கீங்களா மணிமணி சுமிணி நாட்டானா நான் சொல்றேன் அவங்க தம்பிங்க ஆமா எங்க அக்கா தான் அவங்க ஆஹ் இப்ப அவங்க எங்க இருக்காங்க மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க